ஒரு முதியவர் தட்டு தடுமாறியபடி தெருவில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஒருவன் அவரை பார்த்து டூ வீலரை நிறுத்தி அருகில் சென்று பார்த்தான். அவரது காலில் கட்டை விரல் நசுங்கி இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. என்னங்க ஆச்சு என்று கேட்டான். வேகமா வந்த ஆட்டோ சக்கரம் கால் ஏறிடுச்சு தம்பி என்றார். வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் பக்கத்துல இருக்கிறார். கட்டு போட்டு முதல்ல ரத்தம் கசிவதை நிறுத்தணும், கூடவே டிடி இன்ஜெக்ஷனும் போட்டுக்கலாம் என்றான். வேண்டாம் என்று மறுத்தவரை விடாபிடியாக அழைத்து சென்றான் அவன். எல்லாம் முடியவும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மணி என்ன தம்பி என்று பறந்தார் பெரியவர். அப்படி என்னங்க அவசரம் என்றான். என் பொண்டாட்டி பசியோட வீட்ல இருக்கா, அவளுக்கு இட்லி வாங்கிட்டு போகதான் நான் வெளியே வந்தேன் என்றார். என்ன பெரியவரே, உங்க கால்ல அடிபட்டு இருக்கு, இப்ப இட்லியா முக்கியம், லேட்டா போனாதான் என்ன, திட்டுவாங்களா என்று சீண்டினான். அதற்கு அவர், அவ 5 வருஷமா மனநிலை பாதிச்சு நினைவில்லாமல் இருக்கா தம்பி, எல்லா ஞாபகமும் போயிடுச்சு, நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது என்றார். அதற்கு அவன், அப்படிப்பட்டவங்க உங்களை ஏன் லேட்னு எப்படி கேட்பாங்க, அவங்களுக்கு தான் உங்களை யாருன்னு தெரியாதே, கவலைப்படாதீங்க என்றான். அதற்கு அந்த பெரியவர் புன்னகைத்தபடியே சொன்னார், ஆனா அவ யாருன்னு எனக்கு தெரியுமே தம்பி. கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் கொண்ட அன்பை அவர்கள் இல்லாத இடத்திலும் உணர்வதே உண்மையான தாம்பத்தியம். நன்றி.